ஒருவேளை சாப்பாட்டுக்கே வக்கில்லாம இருந்திருக்கேன். ஒரு செங்கல்ல கூட ஆட்ட முடியாது. தனுஷ் சரவெடி. இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்துல தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா நடிப்புல சீக்கிரத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய குபேரா படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னையில கோலாகலமா நடந்துச்சு. வழக்கம் போல இந்த தடவையும் தமிழர்களோட பாரம்பரியமான வேஷ்டி சட்டையில நிகழ்ச்சிக்கு வந்த தனுஷ் கடைசியா மேடை ஏறி பேசுறப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கே வக்கில்லாம இருந்திருக்கேன் அப்படின்னும் தன்னை சுத்தி பரவக்கூடிய எதிர்மறை கருத்துக்கள் பத்தியும் பேசியிருக்காரு. இயக்குனர் கஸ்தூரி ராஜாவோட பையனான தனுஷ் அப்பா இயக்கத்துல போன 2002வது வருஷம் வெளியான துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அந்த படத்துக்கு செல்வராகவன் கதை எழுதியிருந்தாரு. அதுக்கு பின்னாடி தம்பு தனுஷை வச்சு காதல் கொண்டேன் படத்தை இயக்கி இயக்குனரா செல்வராகவன் அறிமுகமானாரு. நடிகர் ரஜினிகாந்தோட பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட தனுஷ் சில பிரச்சனைகள் காரணமா அவங்கள விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாரு. ஆனாலும் தன்னோட பையன் யாத்ராவோட பட்டமளிப்பு விழாவுல மனைவி கூட கலந்துகிட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்துல தீயா பரவிட்டு வருது. நடிகை நயன்தாரா அப்புறம் தனுஷ் இடையில சமீபத்துல சட்ட போராட்டமும் சோசியல் மீடியா சண்டையும் வெடிச்சு ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. எந்த பிரபலத்துக்கு விவாகரத்து ஆனாலும் அதுக்கு தனுஷ் தான் காரணம் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல தேவையற்ற வதந்திகளை சில பேர் திட்டம் போட்டே பரப்பிட்டு வராங்க. தன்னை சுத்தி பரவக்கூடிய நெகட்டிவிட்டி பத்தி குபேரா படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல வெளிப்படையாவும் அதுக்கு தகுந்த பதிலடியும் கொடுத்திருக்கிறாரு தனுஷ். 4 வதந்திகளை சொல்லி என்னை காலி பண்ணலாம்னு நினைச்சா ஒரு செங்கல்ல கூட ஆட்ட முடியாது. இத்தனை நெகட்டிவிட்டிகளுக்கு பின்னாடியும் எனக்காக இத்தனை ரசிகர் கூட்டம் இருக்குன்னா உங்க அன்பும் மேல இருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி என்னோட கைய பிடிச்சு வழி நடத்துதே, அந்த சக்தியும் என்னை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. தம்பிகளா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க அப்படின்னு தன்னோட ஹேட்டர்களுக்கு தரமான பதிலடிய தன்னோட பேச்சின் மூலமா கொடுத்திருக்காரு தனுஷ்.